ஹாய் ஹலோ வணக்கம்ங்க. நம்ம ஐங்கரன் பூமி சப்ஸ்கிரைபருக்கு வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோடுங்க. மேட்டுக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து பெருந்துறை ஆர்எஸ் போகிற ரோட்டில் மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு 2BHK வீடு. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு வாஸ்துப்படி கட்டின வீடுங்க. இதோட பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தோம்னா 8க்கு 14ன்ற சைஸில் பார்க்கிங் ஏரியா நமக்கு ஸ்பேசியஸாகவே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு பொட்டிகோ ஏரியா வந்துருங்க. உங்களுக்கு ஹால் வந்து பார்த்தோம்னா 10க்கு 17.3ன்ற சைஸில் நல்ல பெரிய ஹாலாகவே வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து ஒர்க் போயிட்டுருக்க வீடுங்க. 90% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு நம்ம தேவைன்னா நம்ம புக் பண்ணி மற்ற 10% ஒர்க்கும் அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவாங்க. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்தோம்னா மாஸ்டர் பெட்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு 10க்கு 16ன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 4ன்ற சைஸில் நல்ல பெரிய பாத்ரூமாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் இது எல்லாமே வந்து போயிட்டுருக்குங்க. உள்ள பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தோம்னா இன்னொரு பெட்ரூம் வந்து நமக்கு 10க்கு 8ன்ற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் வரலைங்க. வெளியே அவுட் சைடு ஸ்டெப்ஸுக்கு கீழே இன்னொரு பாத்ரூம் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து 8க்கு 11 சைஸில் நல்லா லென்த்தான கிச்சனாகவே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோம்னா இன்னொரு பெட்ரூமுங்க. 10க்கு 8 சைஸில் சொன்ன அந்த பெட்ரூம் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்தோம்னா நமக்கு 90% ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடு வந்து மொத்தமாக லேண்ட் ஏரியா வந்து பார்த்தோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு லேண்ட் ஏரியா வந்துருங்க. உங்களுக்கு 30க்கு 40ன்ற சச்சதுரமான சைஸில். பில்டிங் ஏரியா வந்து பார்த்தோம்னா 961 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா வருங்க நமக்கு. இது இந்த வீட்டோட விலையை வந்து பார்த்தோம்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதில் ரெண்டு வீடு ஒரே மாதிரி மாடலில் பக்கத்து பக்கத்தில் இருக்குங்க. நீங்கள் ரெண்டு வீட்டில் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம் முன்னாடி வரவங்களுக்கு. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா முன்னாடி வரவங்களுக்கு லேண்டோட ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு நாங்கள் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றாங்க. பில்டிங் இது மட்டும் உங்களோட செலவுங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுதுன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதோட டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுறோம். இல்லைன்னா டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸை வந்து நாங்கள் சென்ட் பண்ணுறோம் உங்களுக்கு. இந்த வீட்டை சுற்றி எல்லாமே நிறைய வீடுகள் ஆகிட்டுருக்க பகுதிங்க. இதை சுற்றி இந்த ஏரியாவில் உங்களுக்கு இதே இதில் வந்து நமக்கு சைட் வேணுனாலும் அவைலபிள் இருக்குங்க. அந்த பற்றின டீட்டெயில்ஸ் தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அந்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறோம் உங்களுக்கு. மற்றபடி இதே மாதிரி தொடர்ந்து லேண்டு மற்றும் வீட்டை பற்றின வீடியோஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஐங்கரன் பூமி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.